அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் முக்கியமாக என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு மட்டுமே தெரிந்த உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறாங்க. அதாவது உங்களுடைய குணாதிசயங்கள் பற்றி பார்க்க போகிறாங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சராக நம்ம வந்து நம்மளுடைய மகரம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. உங்கள் எல்லாருக்குமே பொதுவாக தெரியும் 12 ராசிகள் இருக்குது அப்படின்ட்டு. அதில் பொதுவாக வந்து நம்மளுடைய மகரம் ராசி நிரந்தரமாக 10வது ராசியாக வருவீங்க. மேலும் வந்து நீர், நெருப்பு, பூமி மற்றும் காற்று அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமான தத்துவ ராசிகள் இருக்குங்க. அதில் மகரம் ராசி வந்து பூமி தத்துவ ராசிங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய மகரம் ராசியாக வருவீங்க. மற்றும் நம்மளுடைய மகரம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. உங்களுடைய ராசிநாதன் வந்து சனீஸ்வரர் பகவான்ங்க. பொதுவாகவே நம்மளுடைய மகரம் ராசியோட சிம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு தலை கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்போ நீங்கள் எந்த ஒரு வேலை கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் எப்பேற்பட்ட அதை வந்து முயற்சி பண்ணி நல்லபடியாக முடிப்பதில் சாதனையாளர்கள் வந்து நம்மளுடைய மகரம் ராசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போது நீங்கள் ஒரு கும்பல்லையோ அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது மற்றவங்களும் உங்களை எதனா கிண்டல் கேலி பண்ணுறாங்க அப்படின்னாலும் உங்களை விட சகிப்புத்தன்மை இந்த உலகத்தில் யாருக்குமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவோ அல்லது உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்காகவோ வந்து அவங்க எந்த ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னாலும் அவங்களுக்காக இன்கேஸ் இப்போ உங்களுக்கு பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் எதனா இருக்குது அப்படின்னாலும் அது எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய ஃபேமிலிக்காகவோ அல்லது உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்காகவும் ஒரு பொழுதும் நீங்கள் வந்து வேலை செய்வதற்கு தயங்க மாட்டீங்க. அது நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நல்ல குண அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மேலும் வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் கையில் எடுப்பதற்கு முன்னாடி 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிப்பீங்க. ஓகே, இந்த விஷயத்தை இப்போ நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் இழுபறியாக போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, இதை எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு தடவை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வந்து ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டீங்க. இது நம்மளுடைய மகரம் ராசிக்கு இருக்கின்ற இன்னொரு சிறப்பு தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் கையில் எடுக்கின்ற விஷயம் எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் நினச்ச நேரத்தை நல்லபடியாக முடித்துக் கொள்வதற்கும் நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு திறமைகள் வந்து மிக அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மகரம் ராசி ஆகிய நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னாலோ என்னதான் வந்து உங்களுக்கு வந்து எதிரிகள் இருக்காங்க அப்படின்னாலும் ஒரு பொழுதும் நீங்கள் அவங்கள வந்து எதிர்த்து நிற்க மாட்டீங்க. நம்ம ஆல்ரெடி இந்த பதிவில் சொன்ன மாதிரி உங்களுக்கு சகிப்புத்தன்மை அதிகம். அதே மாதிரி வந்து சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தான் வந்து நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள்ங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு தான் வந்து பொறுத்து போவீங்க. பட் ஸ்டில் என்னதான் எக்ஸ்ட்ரீமுக்கு போனாலும் கூட நீங்கள் உங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்த மாட்டீங்க. அதுக்கு பதிலாக வந்து உங்களை யார் வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்கள விட்டு விலகி போவதற்கும் ஒரு பொழுதும் நீங்கள் வந்து தயங்க மாட்டீங்க. இது நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற மற்றொரு குணாதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மேலும் வந்து பொதுவாகவே நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள் வந்து நீங்கள் ரொம்பவே அற்புதமானவர்கள் மற்றும் மென்மையானவர்கள். மேலும் உங்களுக்கு நாகரிகம் அப்படின்றது ரொம்பவே நல்லா தெரியுங்க. ஆனாலும் உங்களுடைய நேரம் வரும்போது ஒரு சில விஷயங்களை நீங்கள் உறுதியாக தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து உறுதியாக தான் இருப்பீங்க. அந்த சமயத்தில் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய மனதை வந்து மாற்றிக்கொள்ள மாட்டீங்க. இது நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற இன்னொரு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் நண்பர்களே. உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயம் கையில் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அது வந்து 1க்கு 2 வாட்டி வந்து கிளியராக யோசிப்பீங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் கையில் எடுக்க போகிற விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதில் ஒரு ஃபெயிலியர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அந்த ஃபெயிலியர்லேருந்து நம்ம எப்படி மீண்டு வருவது, மறுபடியும் அந்த விஷயத்தை நல்லபடியாக வந்து எப்படி சக்ஸஸ் அடைய வைப்பது அப்படின்னு சொல்கிறதுல திட்டம் தீட்டுவதில் நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களை மிஞ்சினவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து உறுதியாகவே சொல்ல முடியும் நண்பர்களே. உங்களை விட வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கர்ஸ் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்கள் அதனால் வந்து எந்த ஒரு திட்டம் தீட்டுறீங்க அப்படின்னாலும், அதாவது எந்த ஒரு பிளான் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் அந்த பிளான் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாக முடியணும் அப்படின்ற காரணத்துக்காக நீங்கள் எந்த எல்லைக்கும் போவீங்க. இது நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற இன்னொரு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. மேலும் வந்து இப்போ மற்றவங்க விஷயத்தில் என்றைக்குமே நீங்கள் வந்து தலையிட மாட்டீங்க. இப்போ இன்கேஸ் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ மற்றவங்களை பற்றி எதனா பொருளி பேசுகிறாங்க அப்படின்னாலும் அல்லது தேவையற்ற விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் சைலண்ட்டாக கேட்டுட்டு அதுக்கு எந்த ரெஸ்பாண்டும் பண்ண மாட்டீங்க. இதனாலேயே உங்களுக்கு வந்து லைஃப் டைமில் அதிகப்படியே எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரிங்க, அந்த அளவுக்கு தேவையற்ற பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட பழகுவது வந்து ரொம்பவே கடினம்ங்க. கடினம்ன்ற சென்ஸ் நீங்கள் வந்து ஒருத்தங்களை வந்து நம்பி அந்த அளவுக்கு ஈஸியாக அன்பு காட்ட மாட்டீங்க. ஆனால் ஒரு தடவை நீங்கள் வந்து அன்புன்னு சொல்லிட்டு காட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து அவங்க உங்களுக்கு என்னதான் துரோகம் எந்த விஷயத்தில் பண்ணாங்க அப்படின்னாலும் சரி, அவங்கள எப்பவுமே ஈஸியாக மன்னிச்சிட்டு இருப்பீங்க. இதுதான் நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற இன்னொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது உங்களுக்கு இருக்கின்ற ரெண்டு விஷயங்களை மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய பிடிவாதம் தான். அதே சமயம் ஒரு சில நண்பர்களுக்கு பலவீனம் அப்படின்னு சொல்றதும் உங்களுடைய பிடிவாதம் தாங்க. இப்போ ஒரு சில இடத்துல வந்து உங்களுடைய பிடிவாதம் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ரொம்பவே சூட்டபுளாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உதவி செய்யுங்க. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிடிவாதத்தினாலேயே உங்களுக்கு வந்து ஒரு சில தேவையற்ற இன்னல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இப்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து ஒர்க் வந்து ரொம்பவே ஹெவி லோடாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஒரு பொழுதும் வந்து உங்களுடைய வேலைகளை செய்வதற்கு தயங்க மாட்டீங்க. அது மட்டும் அல்லாது உங்களுடைய கலீக்ஸோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ வந்து அவங்களுடைய வேலையில் எதனா டவுட் கேட்டாங்க அப்படின்னாலும் இன்கேஸ் உங்களுக்கு என்ன தான் ஹெவி ஒர்க் இருந்தாலும் அந்த ஒர்க் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து டவுட் கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஒர்க் வந்து முடித்துக் கொள்வதிலையும் சாதனையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களை சொல்லாங்க. மேலும் உங்களில் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அதிகப்படியான நேரம் வந்து வீட்டில் செலவழிக்க பிடிக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து அதிகப்படியாக நீங்கள் வந்து கோயில்களில் உங்களுடைய நேரத்தை செலவழிப்பீங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வதில் ரொம்பவே ஆர்வமாக இருப்பீங்க. இது நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற இன்னொரு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இப்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, அதிகப்படியாக உங்களுடைய நேரத்தை ஆஃபீஸில் செலவழிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே சமயம் வந்து இப்போ நீங்கள் ஒரு சுய தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல உங்களுடைய நேரத்தை வந்து அதிகப்படியாக செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சூட்டபுளாக மாற்றிப்பீங்க. இது நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற இன்னொரு மகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எதனா ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கவங்களோ அல்லது உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே வந்து நீங்கள் ஒரு தடவை சஜஷன் கேட்டுப்பீங்க. ஆனாலும் நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே வந்து ஒரு பிளான் கிளியராக போட்டுருவீங்க. யார் என்ன டெசிஷன் சொன்னாங்க அப்படின்னாலும் நம்மளுடைய இந்த டெசிஷன் படி தான் வந்து இந்த விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் எதிர்பார்க்கின்றமா நீங்கள் எதிர்பார்த்த டெசிஷன் படியே வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கும் உங்களுக்கு எப்பவுமே வந்து காலம் வந்து நல்லபடியாகவே கனிந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுடைய அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் அப்படின்னு கூடிய காரணத்தினால இப்போது நீங்கள் வந்து கருப்பு கலரில் எந்த ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போகிறீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு அதிகப்படியான வெற்றி வாய்ப்புகள் வந்து கொடுக்குங்க. மேலும் வந்து இப்போது நம்மளுடைய நீதிபதிகளாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களில் புகழ் பெற்றவர்கள் அதிகப்படியானவர்கள் வந்து நம்மளுடைய மகரம் ராசியினராக தான் இருப்பீங்க. அதே சமயம் நீங்கள் ஒரு வக்கீலாக இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு பெட்ரோல் பங்க் உரிமையாளர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் அல்லது ஒரு சிலர் வந்து தொழிலாளர் சங்கத்து தலைவர்களாக இருப்பீங்க. மேலும் வந்து ஒரு சிலர் வந்து கிராம ஊராட்சி தலைவர்களாகவும் இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் அனைவரும் வந்து நம்மளுடைய சனீஸ்வரருடைய ஆதிக்கம் பெற்றவர்களாக இருப்பீங்க. அதிலும் முக்கியமாக இதில் பெரும்பாலானோர் வந்து நம்மளுடைய மகரம் ராசி சார்ந்தவர்களாக இருப்பீங்க. மேலும் இப்போ பெட்ரோல் வந்து இப்போ இதில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு பெட்ரோல் துறையில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ரயில் துறையிலையோ அல்லது ஒரு லாரி ஓட்டுநராகவோ இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களை நிறைய பேருக்கு வந்து ஒரு 33 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ள நிறைய திருப்பங்கள் உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏற்படுங்க. மேலும் 40 வயது தாண்டிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து ஒரு நல்ல சாதனையாளர்களாக இருப்பதற்கும் நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு எப்பவுமே வாய்ப்புகள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. மேலும் உங்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை அதிகமாக தரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டி வணங்கக்கூடிய தெய்வங்கள் வந்து கிராமத்து தெய்வங்கள்ங்க. முக்கியமாக வந்து நம்மளுடைய ஐயனார் சாமியோ அல்லது ஐயப்ப பெருமானும் அல்லது சிவ வடிவில் இருக்கின்ற எந்த ஒரு சிவபெருமான் இருந்தாலும் சரிங்க, சரிங்களா? நீங்கள் இந்த தெய்வங்களை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் நினச்ச அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வந்து எப்பவுமே சக்ஸஸ் வந்து அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு நம்ம வந்து நிறைவு செஞ்சுக்கிறோங்க. இந்த பதிவு போய் போடுவதற்கு எங்களுடைய நேரத்தை வந்து நல்லபடியாக வந்து நீங்கள் பயன்படுத்தி கொடுத்தீங்க. மேலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்ல பயனுள்ள பதிவுகள் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட்ஸ் பதிவில் தெரியப்படுத்துங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய நல்ல பதிவுகள் உங்களுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக வந்து போடலாங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மகரம் ராசி நெஞ்சங்களே. Thank you.